ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியோட அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் காயம் மாறி இருக்கு. ஆனாலும் வந்துட்டு அந்த காயத்தை திரும்பவும் வந்து காயப்படுத்திட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியே வந்துட்டு எபிசோட்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு கொஞ்சமாக மருந்து வச்சு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்கிற டயத்தில் திரும்பவும் வந்து மல்லிக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு தான் இப்போ வந்து கம்மிங் எபிசோட்ல காமிக்க இருக்காங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து vijay malli வந்துட்டு ரெண்டு பேரும் அந்யூன்யமாக இருக்காங்க. விஜய் மனசுல வந்து malli இருக்காங்க அப்படிங்கிறது மல்லிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து தெரிஞ்சிருச்சு. அவரு இனி நல்ல வேலை பண்ணீங்க அரவிந்த், இப்போ வந்து நீங்க மட்டும் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணல அப்படின்னா நான் அவரோட மனசுல நான் இருக்கேன் அப்படின்னு எனக்கு தெரியாம போயிருக்கும். நான் கண்டிப்பா வீட்டை விட்டு எங்கேயாவது போயிருப்பேன். ஸோ இந்த மாதிரி தான் ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்திருக்கும். நீங்க வந்து எல்லாமே ப்ரூவ் பண்ணி நான் இங்கே இருக்கணுங்கிற மாதிரி பண்ணிட்டீங்க, ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனா ஒரே ஒரு சோகமான விஷயம் என்ன அப்படின்னா அரவிந்தோட வேலை கால காலம் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒன் மந்த் தான் வந்து விஜய்க்கு விஜய் வந்துட்டு அரவிந்தை வந்து டிரைவரா வச்சிருந்தாங்க. மெயின் காரணமே அவருக்கு லைசன்ஸ் வந்து போலீஸ்க்கு வந்து கொடுக்கல அப்படிங்கறதுக்காக மட்டும்தான். ஆனா வந்து இப்போ அவரோட லைசன்ஸ் வந்து திரும்பவும் கிடைக்கதான் போகுது. ஸோ கிடைச்சிருச்சு அப்படின்னா அவரே வந்து டிரைவ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம அரவிந்தும் வேற ஒரு இடத்துல வந்து வேலைக்கும் ரெடி பண்ணிட்டாரு அப்படிங்கறதுனால அங்க அந்த வீட்டை விட்டு வெளியில போறக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோட நல்ல எண்ணத்தோட தான் அங்க இருந்தாரு. ஸோ அதே மாதிரியே சேர்த்தியும் வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க கூட ஒரு அந்யூன்யம் வர இருக்கு. அதுவும் இல்லாம வந்துட்டு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட malli வந்துட்டு விஜய்க்காக நிறைய டிஷ்ஷஸ் சமைச்சு விஜயோட ஆஃபீஸ்க்கே கொண்டு வராங்க. அங்கேயும் ஒரு கலகத்தை வந்து ராஜி ஏற்படுத்தாங்க. அதுல இருந்து தப்பிச்சு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்துட்டு எல்லாமே வந்து சாப்பிட்றதுக்கு ஆஃபீஸ்ல கொண்டு வந்து வைக்கிறாங்க. என்ன malli இவ்வளோ டிஷ்ஷஸ் பண்ணி கொண்டு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நீயும் உட்காந்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்ப நீங்க முதல் சாப்பிடுங்க, அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்றாங்க. அப்புறம் எடுத்து அவங்க கூட்டிட்டு வந்து அவங்க சேர்ல உட்கார வச்சு சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் malli சாப்ப malli வந்துட்டு விஜய்க்கு வந்துட்டு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கும்போது விஜய் கிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்கறாங்க. நான் ஒன்னே ஒண்ணு ஆசைப்படுறேன், அது நான் பண்ணட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. விஜய்க்கு ஊட்டியும் விடதான் செய்யறாங்க. malli வந்து ராஜிக்கு வீட்டுல வந்துட்டு காஃபி கொடுக்கறாங்க. காஃபி வாங்கிக்கிட்டது மட்டும் இல்லாம வந்துட்டு காஃபியை கொடுக்குற, அதுவும் வாங்கிக்கிற, உனக்கு பெரிய ஆப்பு வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து வெளியில இருக்காரு. அந்த ராஜி ரஞ்சிதா மூணு பேர் இருக்காங்க. அந்த டயத்துல வந்து யாரோ ஒரு பேப்பர்காரர் மாதிரி ஒருத்தர் கூட்டிட்டு வராங்க. ஸோ அவரை பாக்குறாங்க. அண்ட் then வந்துட்டு நீயே கொடுத்துரு விஜய் அவருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜி சொல்றாங்க. அவரும் வந்துட்டு கேஷ் கொடுக்க போறாரு. அப்பதான் வந்துட்டு ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுறாரு அப்படின்னு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா அந்த பேப்பர்காரரா இருக்கிறவர் வந்துட்டு ராஜி எப்படியாவது கண்டுபிடிச்சு, ஏன்னா மல்லியோட மூமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஒரு நிமிஷமும் வாட்ச் பண்ணுன்னு சொல்லி ரஞ்சிதா கிட்ட முதல்ல சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுபடி வந்து ரஞ்சிதா வந்து ராஜி கிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால வந்துட்டு டம்மியா அவங்களுக்கு போலியா வந்துட்டு இந்த மாதிரி உங்க ரெண்டாவது மனைவியை காப்பாத்தணும் அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு கோயில்ல ஒருத்தர் சொல்லியிருந்தாரு. ஸோ அவர் தான் இருப்பாரு அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா வந்து போலியா தான் வந்துட்டு அரவிந்த் வந்து நடிக்க சொல்லியிருந்தாரு. அவர் கண்ணு முன்னாடி விஜய் கிட்ட காமிச்சா விஜய் இன்னி கடுப்பாவாரு அப்படின்னு ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்காக ராஜி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணியிருக்காரு. அவருக்கு டவுட்டு வருது, இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி டவுட்டு வரும். ஸோ அப்பதான் ராஜி ஏதாவது சொல்லுவாங்க, கண்டிப்பா என்னடா இது இவங்களை என்ன என்ன அப்புறம் தான் சொல்லுவாங்க, இல்லையே இவரை நான் கோயில பார்த்தேனே, இவர் தானே மல்லிக்கு இந்த மாதிரிலாம் சொன்னாருன்னு. அப்பதான் வந்து ராஜி கிட்ட இந்த உண்மைகள் எல்லாமே சொல்வாருன்னு நினைக்கிறேன். அவர் அப்படியா அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து எல்லாம் அடிச்சு கேட்கும் போது தான் சொல்வாரு, ஆமா நான் போலியா நடிச்சேன், ஸோ நான் இவங்கெல்லாம் நடிக்க வச்சாங்கன்னு சொல்லுவாருன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்படி நினைச்சேன், அப்படி சொல்லிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு ஒரு பெரிய ரணகலம் வரும். ஸோ இதெல்லாமே பொய் தானா? அப்போ நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு காலைல செருப்பு போடாம அந்த மல்லிக்காக அன்னதானம் பண்ணி அந்த நான் தாலியெல்லாம் வந்துட்டு கோயிலில் சாத்தி இந்த மாதிரி எல்லா விஷயமும் நான் பண்ண எல்லாமே பொய் தானா? திரும்ப திரும்ப என்னை காயப்படுத்துறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் Malli மேல கோவம் வர வரணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த விஷயம் எல்லாமே பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஒன்ஸ் இதெல்லாம் சொல்லிட்டாங்க அப்படின்னா அரவிந்த் வந்து தான் அரவிந்த் வந்து விஜய் கிட்ட கண்டிப்பா சாரி கேட்பாரு அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஒன்ஸ் அரவிந்த் தான் பண்ணாரு அப்படின்னு தெரிஞ்சா Malli மேல எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. மீண்டும் மீண்டுமா அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு ஸ்டோரியில வந்துட்டு நிறைய கஷ்டங்கள், அதுக்கப்புறம் லைட்டா சந்தோஷம் அப்படியே தான் மாறி மாறி வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால நம்மளுக்கு பழகி போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ மா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இம்மீடியட்டாக அவங்க சேர்ந்துட்டாங்க அப்படின்னா வந்துட்டு ஸ்டோரி வந்துட்டு போர் அடிக்குங்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்றாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு Malli சீரியல் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.